Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. உங்களோடு கூட பேசும்படியாய் கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், தூசி உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்துகளில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், எழும்பு. இன்றைக்கு பிசாசு அநேக பேருடைய சிந்தனையை பிடிச்சு வச்சிருக்கிறான். கடந்த காலத்தை குறித்து யோசிச்சுட்டு, கடந்த காலத்தில் நடந்த இழப்பை குறித்து சிலர் யோசிச்சு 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 கலங்கி கொண்டே இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய இழப்பை விட்டு நீ எழும்பு, உனக்கு ஒரு எதிர்காலத்தை நான் வச்சிருக்கிறேன். சில பிரச்சனைகளை யோசிச்சு கொண்டே இருக்கிறீங்க, சில மனிதர்கள் பேசின வார்த்தை யோசிச்சு கொண்டே இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் போராட்டத்தை விட்டு எழும்பு, உன் அலைச்சலை விட்டு எழும்பு, உன்னுடைய காரியங்கள், பாவங்கள். சில பேர் பாவத்துல மரித்து அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாம அதே இடத்துல இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றாரு, பாவத்தை தூக்கி போட்டு எழும்பு, உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்ய போறேன், உன்னை கொண்டு நான் செய்ய போகிற காரியம் பயங்கரமா இருக்கும். அதனால நீங்க எழும்புங்க, கர்த்தருக்கென்று வைராக்கியமா வாழுங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.